அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல வசிய முறைகளை கையாண்டு தோல்வி கண்டவங்களுக்கு இந்த பதிவு ஒரு வரப்பிரசாதம். மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயத்தில் ரொம்ப பழமையான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பானது. நண்பர்களுக்காக கூட நீங்கள் பண்ணலாம். என்னுடைய ந உயிர் நண்பன் என்னை விட்டு பிரிஞ்சிட்டான், என்கிட்ட பேசுறதில்லைனாக்கா பண்ணலாம். உங்களுடைய உயிர் தோழிக்காக கூட நீங்கள் பண்ணலாம். மாமியார் மருமகள் ஒற்று ஒற்றுமைக்காக கூட இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிகவும் பலம் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த பழமையான ஒரு வசிய எந்திரத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்று நிமிட பதிவு தான். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிட்டீங்கனாக்கா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணலாம், அல்லது இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமான்னு அப்படிங்கிற டவுட் இருக்கும். பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணலாம், அல்லது இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். மொத்தம் மூன்று இயந்திரங்கள் நீங்கள் வர வேண்டியிருக்கும். இந்த மூன்று இயந்திரங்களில் ஒரு இயந்திரம் உங்கள் கூடவே இருக்கணும், இன்னொரு இயந்திரம் நீங்கள் புதைக்க வேண்டியிருக்கும், இன்னொரு இயந்திரம் எரிக்க வேண்டியிருக்கும். இப்படி மூன்று முறையாக நீங்கள் கையாளணும். பெண்களுக்கும் இதே முறை தான். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் சொல்கிற முறைப்படி கட்டங்களை ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கா அன்றைக்கே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மிகவும் சக்தி வாய்ந்த நம்பர் பதினெட்டுக்கு உரிய ஒரு எந்திரம் இது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு முறை செஞ்சாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பேர்கள்லாம் எப்படி போடணுங்கிறத பற்றி அந்த எந்திரம் ஸ்க்ரீனில் வரும்போது நான் சொல்லிடுறேன்னா, எந்திரம் எழுதும்போது, அதாவது இந்த வசியமுறையை கையாளும் போது வேறு வேலைகள் எதுவும் பார்க்காதீங்க. மொபைலில் பேசுகிறதோ இல்லை மற்றவங்ககிட்ட பேசுகிறதோ கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தனிமையான இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். நீங்கள் வெளியே கூட பண்ணலாம், வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வெளியே உங்கள் ஆஃபீஸில் யாரும் பார்க்காத மாதிரி ரகசியமாக இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா வெற்றி கூடிய விரைவிலேயே உங்களை தேடி வரும். நீங்கள் விரும்பும் நபர் எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்களை தேடி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த எந்திரத்தை வந்து மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கனாக்கா மூணு போடணும், அதுக்கப்புறம் நாலு போடணும், அதுக்கப்புறம் அது கீழே அஞ்சு, நடுவில் ஆறு, அதுக்கப்புறம் மேலே ஏழு, அதுக்கப்புறம் அது கீழே எட்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே ஒன்பது, கடைசியாக கீழே நடுவில் பத்து போட்டு பேர்கள் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும்.
பெண்ணாக இருந்தால் பெண் பேர் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் ஆண் பேர் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ரைட் ஆன்சர் கீழே உங்கள் பேர் உங்கள் அம்மா பேர் போடணும். போட்டு முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.